நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம மேலூர் சந்தை. வார வாரம் சனிக்கிழமை காலையில் நாலு மணிக்கு நடக்கும். இந்த வாரம் வந்து பால் மாடையும் நிறைய மாடை கவர் பண்ணி போட்டிருக்கேன், மஞ்சோட்டு மாடையும் கவர் பண்ணி போட்டிருக்கேன். பால் மாடு தான் ஸ்டார்டிங்கில் வரும். இல்லை எனக்கு மஞ்சோட்டு மாடும் நாட்டு மாடுகளும் பார்த்தா பசு மாடுகள் பார்த்தா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மேலே ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து பூராமே நம்ம நாட்டு மாடு மஞ்சோட்டு மாடு எல்லாமே வந்துடும். இந்த இது பால் மாடு ஓரளவுக்கு நிறையா மாடு வந்துருந்துச்சு. கண்டு மாடு பெரிய அளவில் வரல, ஒன்று ரெண்டு மாடு தான் வந்துருந்துச்சு. மற்றபடி இந்த கைவளம்னு சொல்லுவாங்க, கண்டு இல்லாமல் டேரெக்டாக கறக்கிறது, அந்த மாடு தான் அதிகமாக வந்துருந்துச்சு. இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும்னா என்னென்னா, இப்போ நிறையா பேர் அடுத்த வாரம் வீடியோ என்றைக்கு போடுவீங்கன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். ப்ளஸ் நீங்கள் ஃபுல் வீடியோ போடுங்க, எவ்வளோ நேரம்னாலும் நாங்கள் பார்ப்போன்ற மாதிரி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீடியோ இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு அப்படின்றப்ப நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வார வாரம் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் என்ன கண்டு இல்லாமல் வருது, கறி மாடு அந்த மாதிரி தான் வருது. இருந்தாலும் நிறைய பேர் வாங்கலாம் வர்றாங்க. ஆனால் பெரும்பாலும் வியாபாரி தான் வாங்கி கட்டிடுறாங்க. இப்போ நம்ம பால் மாடை பார்ப்போம். கண்டுகள் ப்ளஸ் வளர்ப்பு கண்டுகள், அதுபோக காளங்கண்டுகள், அப்புறம் பசு மாடுகள் எல்லாமே நிறையா தான் வந்துருந்துச்சு இந்த வாரம். இந்த சுழி எல்லாம் மெயினாக நம்ம பார்த்து வாங்கணும் பால் மாடுகளில். ஏன்னா பால் மாட்டில் வந்து சுழி வந்து நூற்றுக்கு ஒரு எழுபது சதவீதம் ஒழுக்கமாகவே இருக்காது, ஒரு முப்பது சதவீதம் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம நாட்டு மாடுகளில் தான் சுழி வந்து முக்கால்வாசி மாடுகளில் நல்லாயிருக்கும், ஒரு சில மாடுகளில் தப்பாக இருக்கும். இந்த பால் மாடுகளை பொறுத்த வரைக்கும் சுழி வந்து முக்கால்வாசி மாடுகளில் தப்பாக தான் இருக்கும். அதனால் பால் மாடு வாங்கும்போது என்றைக்குமே நம்ம சுழி பார்த்து தான் வாங்கணும். அதுவும் இல்லாமல் சந்தையில் இருக்க மாட்டில் இதில் எவ்வளோ இருக்கும் பால், இதில் எவ்வளோ இருக்கும் பாலுன்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அவங்க சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்காது. ஏன்னா பை கட்டி கொண்டு வந்திருப்பாங்க. பை கட்டுறதுன்னா என்னென்னா, இப்போ இன்றைக்கி காலையில் விற்கணுன்னா நேற்று சாயந்தரமே பால் கறக்காமல் போட்டுருவாங்க. அந்த பால் அப்படியே பைக்குள்ளே அப்படியே ஸ்டோர் ஆகிருக்கும். இன்றைக்கி காலையில் பாலும் ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ பைய வந்து நல்லா பெருசாக தெரியும். அதை எப்படி கனெக்ட் பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி போய் கறந்ததுக்கப்புறம் இப்போ பத்து லிட்டர் இருக்குன்னா சரிப்பா ரெண்டு வேளைக்கு அஞ்சு அஞ்சு வரும் போல், அந்த மாதிரி கன் கனெக்ட் பண்ணிக்குவாங்க பை கட்டின மாடில். கொம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க உள்ளே. அதுக்கு தனியாக உள்ளே ஆள் இருப்பாங்க. இந்த செவத்துலலாம் நம்பர் எழுதி போட்டிருப்பாங்க. கொம்பு வந்து மஞ்சட்டு மாடுகளுக்கு எடுக்கிறது வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா மாடு கூச்சம் போச்சுன்னா பாயாது. இந்த பால் மாடுகளுக்குமே எடுக்கிறது எதுக்காக எடுப்பாங்கன்னா, ரொம்ப கொம்பு வளைஞ்சிட்டாலோ இல்லை ரொம்ப ஒரு கொம்பை ஒரு கொம்பை இடிச்சுக்கிட்டு போயிட்டாலோ அப்படின்னா தான் எடுப்பாங்க. மற்றபடி அசிங்கமாக இருந்தால் எடுப்பாங்க. மற்றபடி பெரிய அளவில் யாருமே கொம்பு எடுக்க மாட்டாங்க. இந்த மாடெலாம் நல்ல உயரம், நல்ல நீளம் இருந்துச்சு, நல்ல கலர் இருந்துச்சு. இந்த இந்த மாடு மட்டும் தான் கண்டு மாடு. இதுவும் இன்னொரு ஒரே ஒரு சின்ன மாடு தான் கண்டு மாடு இருந்துச்சு. பெரிய அளவில் கண்டு மாடுலாம் வரல. இந்த மாடு நல்லா மரம் இருக்குது பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது, நல்ல பையி மாடு, நல்ல எடையாக இருக்குது, நல்ல மாடாக இருக்குது. ஆனால் பால் எவ்வளோ கறக்கும் என்னன்றது அவங்கள கேட்டால் தான் தெரியும். அப்புறம் இந்த இந்த இது வந்து கெடேரி தான். கண்டு போட்டால் கண்டு பிரித்து விற்றுருப்பாங்க போல். நாட்டு மாடும் பால் மாடும் கிராஸ் விழுந்தது, ஜாதி மாடும் நாட்டு மாடும் கிராஸ் விழுந்தது. இந்த இந்த கண்டு பூராமே வியாபாரி வாங்கி கட்டியிருக்கதான். அங்கே உள்ளே இருக்க மாடுகளுமே அவங்க வளர்ப்புக்கு தான் வாங்கி கட்டியிருப்பாங்க. கண்டு மாடெலாம் வாங்கி கட்டுவாங்க. யாரும் கேட்டால் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ஏரியாவில் போய் விற்றுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா கடைகளுக்கு அந்த மாதிரி அனுப்பிடுவாங்க.
இந்த காலங்கண்டு நல்ல டிசைனாக இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்த்தேன், ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு கண்டு. ஆனால் என்ன, இது உயரம் வராது, அளவு உயரமாக தான் வரும். இந்த இந்த மாடு வந்து இந்த காங்கிரேஜ் தர்பார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வகை வகையில் கிராஸ் விழுந்தது. ஜாதி மாடு, அதாவது பால் மாட்டில் வந்து வெளிநாட்டு பால் மாடு, இந்த ஹெச்எஃப் சிந்து மாடு இருக்குல்ல, அதுகளில் வந்து இந்த மாதிரி நாட்டுக்காலை விழுந்து பிறக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஓரளவுக்கு மாடு வரும். அதே மாதிரி இந்த மாதிரி மாடுகள் வந்து பால் வந்து ஓரளவு நல்லா அதிகமாகவே இருக்கும். இது எல்லாமே வியாபாரத்துக்காக வந்தது தான். அது வந்து புனஞ்சு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன கணக்கு வழக்குன்னா, இப்போ தனியாக மாடு கிடந்தால் சேட்டை பண்ணும் அப்படின்றதுக்காக பிடிச்சி நிற்கிறதுக்கு ஆள் இல்லாத பட்சத்தில் அப்படி ஒன்றோட ஒன்றா சேர்த்து புனஞ்சு வச்சுருவாங்க. இப்படி பண்ணால் மாடால் இழுவை கொடுக்குறனால, ஒரு மாடு ஒரு மாடு இழுவை கொடுக்குறனால அதுகளால் ரொம்ப பெரிய அளவில் அசைய முடியாது, ஓட முடியாது, வர முடியாது. அதனால் அமைதியாக நின்றுக்குருங்க. அந்த இதை பார்த்தீங்களா, அப்படியே வரிசையாக ஒன்றோட ஒன்று போட்டு ஒரு அஞ்சாறு மாடு கிட்ட புனஞ்சு வச்சுருக்காங்க. அப்படியே உயரத்தின்படி அப்படியே தனித்தனியாக நிப்பாட்டி அப்படியே புனஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது பூராமே வியாபாரி வாங்கிட்டு வர்றது தான். இப்போ ஏரியாக்களில் பார்த்து ஒரு விலையை போட்டு வாங்கிட்டு வந்துட்டு இங்கே லாபம் கிடச்சா அப்படியே மாற்றிடுவாங்க. அந்த மாடு வியாபாரம், அதாவது எப்படி யார் கேட்டாலும் கொடுப்பாங்க, வளர்க்குறவங்க கேட்டாலும் கொடுப்பாங்க, கறிக்காரவங்க கேட்டாலும் கொடுப்பாங்க. ஆனால் முக்கால்வாசி கறிக்காரவங்க தான் வாங்குறாங்க. இது எப்படின்னா, இப்போ அஞ்சு மாடு நிற்கிற இடத்துல நம்ம போய் ஒரு மாடை மட்டும் கேட்போம் வளர்ப்புக்குன்னு. கறிக்காரவங்க வந்து அஞ்சு விலை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டு அஞ்சு வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம என்ன தான் காட்டு கற்று கற்றுனாலும் நம்மளை கண்டுக்கிற மாட்டாங்க. இந்த மாதிரி நமக்கே ஒரு தடவை நடந்துச்சு. நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன். அதில் கூட ஒரு வெள்ளை மாடு பார்த்து வாங்க முடியலன்னு சொல்லி வீடியோவில் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அடுத்து இந்த இந்த மாடு வந்து கண்டு மாடு வந்துருந்துச்சு. மாடு கொஞ்சம் கிறக்கம், மற்றபடி மாடு ஓரளவுக்கு நல்ல உயரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த இந்த மாடு பாருங்கள், கொஞ்சம் டிசைன் தான், நல்லா நெத்தியில் ஒரு வெள்ளை மாதிரி இருந்துச்சா, நல்ல மாடு தான் அது. இந்த இன்னொன்று என்னென்னா, வீடியோ எடுக்க முடியல என்னால், குறுக்க முறுக்க ஆள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம், அது தெளிவாக எந்த வீடியோவுமே எடுக்க முடியல, மாடுகளையும் நல்லபடியாகவும் காமிக்க முடியல. இந்த இந்த மாடு பாருங்கள், நல்லா செவலை மாடு. இது வந்து செவலை மர, செம்பூத்துன்னு சொல்லுவாங்க அதை, செம்பூத்தில் மர. இது எப்படின்னா கருஞ்சோலையிலே இந்த லேசாக வெளுத்தமாக இருக்கிறத தான் செம்பூத்துன்ற மாதிரி சொல்லுவாங்க. நல்ல மரம், ரெண்டு சைடுமே அதில் மரம் கிடக்கு பார்த்தீங்களா. அந்த இது பாருங்கள், நெத்தி மரம், உடம்புல மரம், நாலு கால் மரம். அதே மாதிரி நெத்தியில் வெள்ளை கிடந்தால் வால்லையும் வெள்ளை கிடக்கணும். நெத்தி வெள்ளை பூவாளுன்னு சொல்லுவாங்க. அதாவது எதிரிக்கு எதிரி சரியாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வெறும் வாலில் மட்டும் பூவால் கிடக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா வெறும் நெத்தியில் மட்டும் வெள்ளை கிடக்கக்கூடாது. நெத்தியில் மட்டும் வெள்ளை கிடந்தால் கூட அதை பெரிய அளவில் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் வாலில் மட்டும் வெள்ளை கிடந்துட்டு நெத்தியில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை வந்து எப்படி சொல்கிறது, அது வந்து எதிரிக்கு எதிரி இருந்தால் தான் இப்போ கரெக்டாக இருக்கும், ஒரு எதிரியாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து இந்த இந்த மாடெலாம் நாட்டு மாடு தான் கொண்டு வந்திருந்தாங்க. இது உள்ள வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு மாடு ஒருத்தர் இப்போ இதுக்கு முன்னாடி கூட பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் கையை வச்சுக்கிட்டார் மாட்டு மேலே. அது தவி அவரை அடித்து அவர் வந்து எங்கள் மேலே விழுந்து அப்படியே அந்தளவுக்கு நல்ல கூட்டம் இந்த வாரம். வண்டியெல்லாம் பின்னாடி வெளியே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. வெளியே ஒரு பத்து வண்டிக்கு பின்னாடி நின்றுட்டோம் நாங்கள் சந்தைக்குள்ளே உள்ளே போகிறப்ப. ஒவ்வொரு வண்டியாக நகண்டு நகண்டு அப்புறம் உள்ளே வந்து உள்ளே வந்துமே இறக்க முடியல. அதுவும் இல்லாமல் வந்ததுமே எடுத்துருக்கலாம். நம்மகிட்ட ஒரு மூணு மாடு கொண்டு போயிருந்தோம், மாமா மாடு கொண்டு போயிருந்தோம். அது எல்லாத்தையும் விற்றுட்டு வீடியோ எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மற்றபடி வண்டி மாடு நாட்டு மாடு எல்லாமே ஓரளவுக்கு நிறையா தான் வந்துருந்துச்சு. இந்த இந்த மாடெலாம் சூப்பர் மாடு, நல்ல டிசைன் மாட்டில் மர அங்கங்கே.
மச்சம் மாதிரி, அது வந்து கொரா நிறம்னு சொல்லுவாங்க. அதில் நல்லா மச்சம் விழுந்து சூப்பராக இருந்துச்சு மாடு. நல்ல கொம்படி, சூப்பர் மாடு. ரொம்ப வயசான மாடெலாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி மாடு. ஆனால் நமக்கு தோது இல்லைல்ல, அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த இந்த மாடு வந்து கொம்பு மட்டும் கொஞ்சம் பத்தாத கொம்பு, மற்றபடி மாடு அளவு மாடு, ரொம்ப உயரம்லாம் இல்லை, அளவு மாடு, சூப்பர் மாடு. இந்த அந்த காளையை பார்த்தீங்களா, நல்லா விளைஞ்ச மாடு தான். கொம்பு மட்டும் லைட்டாக எடுத்து வச்சுருந்துச்சு. மற்றபடி மாடு நல்லா இருக்குது, ஓவியமாக இருக்குது, நல்ல மாடு. அது இந்த இந்த பசுவை பார்த்தீங்களா, நல்லா வட்டத்தலையில் அப்படியே மான் தலை மாதிரி போயிருக்கு பாருங்கள் கொம்பு. நல்லா நான் கழுத்தில் மட்டும் மரம் கிடக்கு. இந்த மாதிரி மாடுகள்லாம் முக்கால்வாசி மாடு வந்து ஜாதி மாட்டில் விழுந்து உடஞ்சி வந்திருக்கும். அது எப்படின்னா, ஜாதி மாட்டில் வந்து நம்ம நாட்டு மாடு, ஜாதி மாடுன்னு எதை சொல்கிறோம்னா வெளிநாட்டு மாடுகள் தான் ஜாதி மாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சீமை மாடுன்னு சொல்லுவாங்க. அப்படி மாடுகளில் விழுந்து நம்ம நாட்டுக்காலை விழுந்து உடஞ்சி வர்றது தான் அப்படி வரும். ஏன்னா அது திமிலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஒரு மாதிரி இறக்கமாக இருக்கும். இந்த இந்த கண்டு வந்து நம்ம நிற்கும் போதே பதினாலு ரூபா வரைக்கும் விலை வச்சாங்க. அப்புறம் அவங்க கொடுக்கல, எவ்வளோ கொடுத்தாங்க என்னன்றது தெரியலை. பொதுவாக அப்படி நின்று பாயிற கண்டு எல்லாமே கட்டையில் நின்று பாயுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. கயிறை வெட்டினமே முக்கால்வாசி மாடு ஓடி போயிடும். என்றைக்குமே நின்று பாயுது அப்படின்னா அது கயறுலாம் பாஞ்சா தான் அதை வாங்கணுமே தவிர மற்றபடி கயறில் பாயிறதை பார்த்து நம்ம பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி வாங்கவே கூடாது. இந்த கண்டு வந்து ரெண்டு பல்லு போட்டுருச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து இந்த பசுமாடை பார்க்க வந்துட்டோம். இங்கே ஒரு ரெண்டு மூணு மாடு இருந்துச்சு பசுமாடு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே காளையை பார்க்க போயிட்டோம். இந்த இந்த மாடெலாம் ஒரு ஏழு எட்டு ரூபாக்குள்ளே தான் வாங்கியிருப்பாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு தான் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு மாட்டில் ஒன்றுமே இல்லை, வெறும் எலும்பில் துணி பொத்தி விட்ட மாதிரி இருந்துச்சு. அடுத்து இந்த மாடு நம்ம அப்போ வண்டியிலேருந்து இறக்கும்போது பார்த்தோம்ல, நல்ல தலை, நல்ல மாடு, நல்லா ரொம்பலாம் வயசாகலை அந்த மாடெலாம், நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த வெள்ளைக்காலை கொண்டு வந்தாங்க. நான் ஒரு ரெண்டு பல்லு இருக்கும் இல்லை நாலு பல்லு இருக்கும்னு நினச்சேன். பார்த்தா அது பல்லு சேர்ந்த மாடு. பல்லை பிடிச்சி பார்த்தேன். அடுத்து இந்த மஞ்சோட்டு மாடுகள் கொண்டுட்டோம். நல்ல கொம்பு, நல்லா காது அறுக்காத மாடு, நல்லா நச்சுன்னு இருக்குது மாடு. நிறையா மாடு கிடந்துச்சு. நம்ம பால் மாடு அங்கே ஒன்று பார்த்து இப்போ கூட பேசிக்கிருந்தோம்ல, அந்த மாடு கூட இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா. ஏன்னா நான் வந்து உடனேக்கு உடனே வீடியோ எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடமா நின்று நின்று தான் வீடியோ எடுத்தேன். அந்தளவுக்கு மாடு இருந்துச்சு. அடுத்து இந்த இந்த மாடு பாருங்கள், நல்லா வண்டி மாடு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இது ஃபுல்லுமே வியாபாரி தான் வாங்கி போட்டிருப்பாங்க, தூத்துக்குடி வியாபாரின்ற மாதிரி சொன்னாங்க. அது எப்போ இந்த தடவை சொல்ல, ஒரு ரெண்டு தடவைக்கு முன்னாடி நான் கேட்குறப்ப சொன்னாங்க. அதனால் நான் சொல்கிறேன் தூத்துக்குடின்னு சொல்கிறேன். நல்ல கண்டு, நல்ல முக அமைப்பு, வண்டி இதுகளுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இதுவுமே வண்டிக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா காதெல்லாம் ராவி இருக்கிறத பார்த்தா வண்டிக்கு போட்ட மாதிரி தான் இருக்குது. ஒழுங்காக ஓடல போல், அதனால் கொடுத்துட்டாங்க, என்னென்னு தெரில. நல்ல மாடில் மச்சம் அதிகமாக இருக்குது பாருங்க, நிறையா மச்சம் கிடக்கு, தாறுமாறாக மச்சம் கிடக்கு. நல்ல மாடு, காது அறுத்துருக்காங்க. இந்த இந்த மாடு வந்து அளவு மாடு தான், ரொம்ப உயரம்லாம் இல்லை, லட்சணம் பெரிய அளவில் லட்சணம் இல்லை, மாடு ஒரு அளவுக்கு நல்ல மாடு தான். இது காது அறுக்காத மாடு, நல்ல உயரம், நல்ல தலை, சூப்பர் மாடு, கரிச மாடு.
பொதுவாக இன்றைக்கி உயர்ந்தரமான மாடு முக்கால்வாசி மாடு இங்கே வந்துருந்துச்சு. ஒரு சிலர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, நம்ம நண்பர்கள்லாம் எப்படி சொன்னாங்கன்னா, ஏய் வெளிநாட்டில் வெளிநாட்டில் இருக்காங்கடா நிறைய பேர், அதனால் கொண்டு வந்து விற்றுறாங்கடா, பார்க்க ஆள் இல்லைன்னு அந்த தோதில் கொண்டு வந்து விற்றுறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி பாவம் அவங்களும் என்ன பண்ண முடியும், அவங்க குடும்பத்தையும் பார்த்து அவங்க மாட்டுக்காக அவங்க அவங்க வாழ்க்கையை விட்டுற முடியாது. அப்புறம் இன்னும் ரொம்ப உயர்ந்தரமான மாடுகள்லாம் நிறையா வந்துருந்துச்சு. இந்த குட்டை மாடுகள் தான் இன்றைக்கி மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்கன்ற மாதிரி ஒரு கேள்விப்பட்டேன். அது என்னென்னா, குட்டை மாடு ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது, நல்லா ஸ்டைலாக சுழிச்சு சுழிச்சு போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து மாடு நின்று பாய்ஞ்சாலும் போக்கில் போனாலும் எனக்கு வந்து ஓரளவுக்கு உயர்ந்த உயரமான மாடு தான் வேணும். ஏன்னா நம்மகிட்ட இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே நல்ல உயரமான மாடு தான் வச்சு ஓட்டினோம். அதனால் இந்த குட்டை மாடுகள்லாம் எனக்கு என்னமோ ஏற்றுக்க முடில. அந்த இங்கே ஒரு கரிச மாடு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வாடிப்பட்டி ஏரியா மாடாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கண்டு ஒன்றும் வாடிப்பட்டியில் தான் எடுத்தது, அதுவும் குட்டட்டின்னு தான் இருக்குது. நமக்கு என்னமோ இதுக்கு முன்னாடி பூரா பெரிய மாடை வச்சு ஓட்டிகிட்டு இதை கண்ணுலேருந்து வளர்த்துட்டோன்றனால ஏற்றுக்கிட்டோம். இப்போ இதே ஒரு குட்டை மாடை போய் எனக்கு காமிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் வாங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு மாடுனாலும் வீதியில் பிடிச்சிட்டு போனால் அப்படி ஜம்முன்னு இருக்கணும், அப்படியே நம்ம தோலுக்கு மேலே இருந்தால் தான் மாடுனால் ஒரு அம்சம் இருக்கும். இப்போ நம்ம பூரா பெருவெட்டு மாடுகளை பூரா அப்படியே வேணாம் வேணாம்னு கழித்து கழித்து விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து ஒரு பெருவெட்டுன்ற ஒரு எண்ணமே இல்லாமல் போயிடும். பூரா குட்டை குட்டையாக இருந்துச்சுன்னா அப்புறம் அந்த மாடுகளுக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடும். ஓரளவுக்கு உயர்ந்த இடம் இருந்தால் தான் அது மாடுன்னு ஒரு லட்சணமாக எடுத்துக்கலாம். எல்லாரும் அந்த அளவுக்கு விரும்புறதில்ல, ஒரு சிலர் அந்த மாதிரி விரும்புகிறாங்க. ஒரு சிலர் என்னைய மாதிரி பெரிய மாடுகளை தான் வாங்கி அவுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த கிடை கிடமாட்டிலலாம் போகிறதெல்லாம் பார்த்தா இன்றைக்கெல்லாம் காளையை வந்து பெரிய அளவில் நல்ல காளையெல்லாம் போடுறதில்ல. இப்போ யாராவது வந்து அதிக விலைக்கு கேட்குறாங்கன்னு உடனே காளையை விற்றுறாங்க. விற்றுட்டு அடுத்து என்னத்தையா ஒரு காளையை வாங்கி போட்டுறாங்க. அதனால் கண்டுகளுமே பெரிய அளவில் பிறக்க மாட்டேங்குது, ஒரு சரியில்லாத கண்டுகளாகத்தான் பிறக்குது. அதனால் கிடமாட்டிலையுமே இன்றைக்கி நல்ல கண்டு குறித்து எடுக்க முடியல. எடுத்தாலுமே அது நம்ம நினச்ச மாதிரி வருமானா அதில் ஒரு நூற்றுக்கு எழுபது சதவீதம் வரமாட்டேங்குது, மீதி முப்பது சதவீதம் வருது. அதுவும் கண்டில் ஆகாவலியாக இருக்கிறது தான் இன்றைக்கி மாடாகிறப்ப நல்லா அம்சமாக வருது. கண்டில் நம்ம அம்சமாக பார்த்து எடுக்கிறது மாடாகையில் ஒன்றும் இல்லாமல் போயிடுது, லாதியாக போயிடுது, வெட்டியாக போயிடுது. இந்த இந்த கண்டு பாருங்க, சூப்பர் கண்டு. ஒரு நாலு பல்லு வரைக்கும் இதெல்லாம் வாங்கலாம். இந்த இதெல்லாம் விளைஞ்ச மாடு தான். அது தலையும் அந்த கலரையும் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். இந்த கண்டு பாருங்கள், நெத்தியில் மட்டும் வெள்ளை கிடக்கு, நல்ல டிசைன் இருக்குது கண்டில். இந்த இது நல்லா காது வெட்டாமல் நல்லா இருக்குது கண்டு. இந்த இந்த இதை பாருங்கள், இது ஒரு ரெண்டு பல்லு அப்படின்னா வாங்கலாம், அதுக்கு மேலேனா வேஸ்ட்டு வாங்கக்கூடாது. இந்த மாடு நல்லா கண்ணில் கருப்பு கிடக்கு பாருங்கள், நல்ல டிசைன் மாடு. இந்த அந்த கண்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு குறைன்னா மூக்கணாங்கயிறு ரொம்ப மேலே ஏறிடுச்சு. குத்தும்போதே இந்த தண்டுலேயே குத்திடுவாங்க. இந்த தண்டுனா எப்படின்னா நம்ம மூக்கிலே கையை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அளவுக்கு மேலே உங்களுக்கு அப்படியே உள்ள எலும்பு மாதிரி தெரியும், கீழே தான் வந்து இந்த சதை இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மூக்கிலே வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி தான் அந்த மாடுகளுக்கு இருக்கும். அப்போ அந்த சதையில் தான் மூக்கணாங்கயிறு என்றைக்குமே குத்தணும். ஆனால் அவங்க குத்தும்போதே அந்த தண்டுலேயே குத்திடுவாங்க.
மாடு சேட்டை பண்ண சேட்டை பண்ண அந்த கயிறு அந்த தண்டை அறுத்துக்கிட்டே அப்படியே உள்ளே ஏறிக்கிட்டே போயிடும். ஒரு அளவுக்கு மேலே போச்சுன்னா மாடு சுத்தமாக நம்ம செயலையும் மதிக்காது. அதே மாதிரி கயிறை பிடிச்சதும் கீழே படுத்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா அந்த கயிறை மதிக்கவே மதிக்காது. அந்த மாதிரி நிறையா பிரச்சனை வரும். அதனால் மூக்கணாங்கயிறு குத்துறப்ப என்றைக்குமே கரெக்டாக குத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த இந்த மாடை பார்த்தீங்களா, நல்ல மாடு, நல்லா உயரம் இருந்துச்சு, நல்லா கொம்பு இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. காது மட்டும் அறுத்துருந்தாங்க, மற்றபடி கேடியாக தான் இருந்துச்சு. அடுத்து நிறையா மாடு கிடந்துச்சு. அதில் இந்த இந்த மாடை பாருங்கள், இது வந்து காது அறுக்கலை. இது வந்து ரெண்டு புல்லு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இது வந்து கலரே ஒரு டிசைனாக இருக்கும் பாருங்கள். நாட்டு மாட்டில் தான் எப்படி கலர் வரும். க இதே கிட மாடாக இருந்தால் நேரம் கரிசல் அதிகமாக ஏறி இருக்கும். இந்த இந்த மாடு நல்லா இருந்துச்சு, நல்ல கொம்பு, நல்ல காது அறுக்காத மாடு. இது நல்லா கருப்பு மாடு. இதில் திமிழில் அந்த வங்கு வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துச்சுன்னா அவ்வளோதான், மாடு அப்படியே கட்டி பிடிக்க விட்டாலுமே பெரிய அளவில் எதுவும் பண்ணாது. அதுக்கு அந்த உணர்ச்சி உணர்ச்சி இல்லாத மாதிரி போயிடும். இந்த இந்த மாடத்தான் சொன்னேன், நல்ல கொம்பு. என்ன கொம்பு நீளம் மட்டும் இல்லை, குட்டை கொம்பு. இந்த இந்த பால் மாடுகளை பூரா பாருங்கள். பால் மாடுன்னா அப்படி சொல்லலை, நாட்டு மாடு. நல்ல மாடு. பாவம் என்னன்னு தெரில, வர்ற நாட்டு மாடு பூராமே கிறக்கமாகவே வருது. இப்போ நம்ம கண்டில் உருகி உருகி வளர்த்து மாடை ரொம்ப எடையாக வச்சுட்டோம்னா நம்ம மாடு எடையாக இருக்கனால யாரும் வாங்க மாட்டாங்க, கறிக்காரவங்க தான் வாங்குவாங்கன்ற மாதிரி நம்ம நம்புகிறோம். ஆனால் கிறக்கமாக வர்ற மாடுகளுமே யாரும் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது இன்றைக்கி. இந்த மழை காலம் வந்துருச்சுன்றனாலையும் அப்புறம் இந்த நாற்று நட போகிறாங்கன்றனாலையும் விவசாயம் வந்துருச்சுன்றனால யாராலையும் மாடை பார்க்க முடியாதுன்னு வந்து வித்துடுறாங்க. ஆனால் இன்றைக்கி விற்கிறவங்க விவசாயம் முடிஞ்சதும் மாடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஏன் அப்போ இந்த குறிப்பிட்ட நாளில் அந்த மாடுகள்லாம் எங்கே போகும் என்ன, அதெல்லாம் யாருமே யோசிக்கிறதே இல்லை. இந்த இந்த மாடு நல்ல கொம்பு, நல்ல, ஆனால் என்ன கொஞ்சம் குட்டை மாடு. அடுத்து இந்த அந்த மாடு ஓரளவுக்கு உயரம் எல்லாமே இருந்துச்சு, நல்ல மாடு. ஆனால் கொம்பில் டேப் அடிச்சிருந்தாங்க. அந்த வடம் அதுகளுக்கு சுற்றுறதுக்கு பழக்கிறவங்க அந்த மாதிரி இதுக்கெல்லாம் டேப் அடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப மாடு சண்டி பாய்ச்சலாக பாயுது, வீட்டில் இருக்க எல்லாரையும் பாயுதுன்ற பட்சத்தில் அப்படி டேப் அடிச்சு ஒரு வீரனோட ஆயுதத்தை பிடுங்கிட்டு அவனோட போர் பண்ணவே கூடாது.
என்றைக்குமே
ஏன்னா அவனுக்கு வீரனுக்கு அவனோட ஆயுதம் தான் அவன் உயிரை காப்பாற்றும். அதே மாதிரி மாட்டில் கொம்பில் டேப் அடிக்கிறது அதெல்லாம் நம்மளுக்கு என்றைக்குமே பிடிச்சிக்கிறாது. உனக்கு திறமையா இல்லை மாட்டுக்கு திறமையா, அதுதான் என்றைக்குமே. இந்த இந்த காளையை வந்து ஒருத்தவங்க பார்த்துட்டு கேட்டாங்க, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அண்ணே இது யாருன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. திருக்கோஷ்டியூர்லேருந்து வந்திருந்தாங்க. நான் வேணுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க. சரின்ட்டு எங்கள் மாமாவை கூப்பிட்டு, மாமா அந்த மாதிரி இந்த காளையை கேட்குறாங்க, யாருது என்னன்னு பார்த்து முடிச்சு விடுங்க மாமா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் போய் ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருந்தோம். அவங்க நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு கீழே சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டோம். அதுக்கு முடியவே முடியாது, உனக்கு தர முடியாது போங்கன்ட்டாங்க. கறிக்காரங்க தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. வாங்கி வச்சுட்டு மண்டையாக பேசுவாங்க, மண்டையாக பதில் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கோவமாக தான் வரும். சரி என்ன பண்ண முடியும், அவங்க வாங்கிட்டாங்க, அது அவங்க பொருள் என்ன இருந்தாலும். ஆனால் அந்த மாட்டுக்கான மதி என்னண்டா ஒரு இருபத்தேழுலேருந்து முப்பது ரூபா தான் அந்த மாட்டுக்கான மதி. விளைஞ்ச மாடு, கொம்பெல்லாம் உடச்சிருச்சு. நான் அதையுமே சொன்னேன், என்ன இந்த மாடு மாடு விளைஞ்ச மாடு கொம்பு உடச்சிருச்சுனே என்னென்னு பார்த்துக்கோங்க, இது அவசியம் வேணுமான்னு கேட்டேன். இல்லைண்ணே எங்களுக்கு மாடு பிடிச்சிருக்குண்ணே கேட்டு சொல்லுங்கண்ணே அப்படின்னாங்க.
சரின்ட்டு கேட்டு சொன்னோம். கடைசி ஓடி அடையலைன்னு தான் அவங்களும் கிளம்பிட்டாங்க. அப்போ தான் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னென்னா, அவங்க வீட்டில் இருந்த ஒரு காளையை நாங்கள் வளர்ப்புக்கு தான் கொடுப்போம்னு சொல்லி வாங்கிட்டு வந்து எங்கிட்ட வியாபாரி வந்து விற்றுருக்காங்க. இந்த மாதிரி நிறையா இது சொல்கிறாங்க. அன்றைக்கி ஒரு நாள் நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஒரு அண்ணன் எனக்கு இன்ஸ்டாவில் மெசேஜ் அனுப்புனாங்க. பார்த்தா, அண்ணே இந்த மாடு யாருக்கு போயிருக்கு என்னன்னு தெரியுமாண்ணேன்னு கேட்டாங்க. தெரிலண்ணே, என்னண்ணே வியாபாரி தானே வாங்கி கட்டியிருந்தாங்கன்னு சொன்னதுக்கு, இந்த மாதிரி என்கிட்ட வீட்டில் வளர்ப்புக்குன்னு வாங்கிட்டு வந்து இங்கிட்ட வந்து விற்கிறாங்கண்ணே, ரொம்ப சங்கடமாக போச்சுண்ணே, இது என்னண்ணே இதெல்லாம் ஒரு பொழப்பானேன்ற மாதிரி கேட்டாங்க.
அவங்க சொன்னதை கேட்டால்
எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம பல தடவை சொல்லிட்டோம், நிறையா வீடியோலையும் சொல்லியிருக்கோம். இதை வியாபாரி யாரும் பார்க்குறாங்களா என்னன்னு தெரில, அது வேறு விஷயம். இருந்தாலும் அவங்களுக்காக ஓரளவுக்கு தெரியணும். நீ வந்து உண்மையை சொல்லி என்றைக்குமே மாடு வாங்கு. சும்மா உன் வீட்டில் விளக்கெரியணுன்றதுக்காக நீ பொய் சொல்லி மாடு வாங்காத. அது நீ வாங்கிட்டேன்னா காசு கொடுத்து வாங்குற, அது உன் பொருள், நீ யாருக்குனாலும் கொடுக்கலாம். இருந்தாலும் ஒருத்தன் கண்ணிலேருந்து வளர்த்துருக்கியான்றப்ப அவன் அவன் பிள்ளை மாதிரி நினச்சி அவனால் பார்க்க முடியல, தோதுலேருந்து அவன்கிட்ட கொடுக்குறேன். நீ வாங்கும்போதே தம்பி நான் யார் கேட்டால் அவன் கொடுத்துருவேன், எனக்கு காசு தான் மெயின் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன்னு ஏன் அவன் அதை பெரிய அளவில் எடுத்துக்க மாட்டான். நீ வளர்ப்புக்கு தான்ப்பா கொடுப்பேன்னு அவனுக்கு அங்கே சத்தியம் பண்ணி கொடுத்து சூடத்தில் அடித்து சத்தியம் பண்ணுறது இந்த மாதிரிலாம் சத்தியம் பண்ணிவிட்டு இங்கிட்டு வந்து நீ வியாபாரி கையில் பிடிச்சி கொடுத்தேன்னா அப்போ அவன் பார்க்குறப்ப அவனுக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்கும். இத்தனை நாள் நான் வளர்த்த மாடு இப்படி அடிமாட்டுக்கு போக போதே. என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம கையில் இருக்க ஒரு பொருள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அழிஞ்சு போச்சுன்னா அது வந்து பெரிய விஷயமா இருக்காது நம்மளுக்கு. நம்ம கண்ணு முன்னாடியோ இல்லை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு அது அழிய போகுதுன்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த நரக வேதனை அதை யாராலையுமே தாங்கவே முடியாது. அந்த மாதிரி நிறைய பேர் இது பண்ணுறாங்க. இந்த இந்த மாடெலாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த வண்டி மாடை பார்க்கவும் ஆசையாக தான் இருந்துச்சு. என்னன்னு தெரில, நம்மளுக்கு வண்டி மாடு, மஞ்சட்டு மாடு, முட்டுக்கடா, சண்டை சேவை எதை பார்த்தாலும் ஆசையாக வருது. என்ன நம்மளால் வாங்கி கொண்டு செலுத்த தான் முடியல, நம்மளுக்கு இடம் தோது எதுவுமே இல்லை. பெரிய அளவில் நம்ம ட்ரெஸ்ஸு, செருப்பு, ஷூவு, காரு, பைக்கு வாங்கியிருக்கேன், அதை நான் சொல்லக்கூடாது. மற்றபடி பெரிய அளவில் எதுவுமே இந்த பார்ட்டிக்கு போகணும், சுற்றணும், வைக்கணும் அந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டதே கிடையாது. ஆனால் இந்த மாடு ஆடுகளை பார்த்தா நம்மளால் நம்ம ஆசையை கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஆசை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இந்த மாதிரிலாம் நல்ல லட்சணமான மாடு, நல்லா காது வெட்டாத மாடு, கொம்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் இருந்தால் சூப்பர் மாடு இது. நல்ல உயரம், சுத்த கருப்பு. இந்த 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 கண்டு பாருங்கள், நல்லா மரக்கண்டு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. மண்டை சுருக்கும், இந்த நெத்தி சுருக்கம் இருந்தாலே கண்டு கண்டிப்பாக பாயும். பாயும்னா கட்டையில் பாயும்னு அர்த்தம் கிடையாது, வளர்க்குறாலே பாயும், எல்லாமே பண்ணும். ஏன்னா அந்த மாதிரிலாம் அனுபவம் நிறையா இருக்குது. இந்த இந்த மாடு தான் நான் சொன்னேன்ல, இந்த வளர்ப்புக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இங்கே விற்றுட்டாங்கன்னு சொல்லி. இந்த மாடு தான் அவங்க வந்துட்டு வீடியோலாம் காமிச்சாங்க. ஸ்டார்டிங்கில் கயிறை வெட்டினதும் அப்படியே புகையாக கிளம்புது. கிளம்பி போயிட்டு ஒரு இடத்துல போய் நின்றுக்கிறது. இந்த இந்த மாதிரிலாம் சூப்பர் டிசைன் பாருங்கள். கழுத்தில் மட்டும் ஒரு மாதிரி மச்ச மாதிரி கிடக்கு. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பல்லு அந்த தோதில், ரெண்டு பல்லு இல்லை நாலு பல்லு தோதில் தான் இருக்கும். அது நல்ல மாடு தான். அப்புறம் பால் மாடுகளுமே நிறையா வாங்கி கட்டி போட்டிருந்தாங்க. இந்த இந்த காளையை பாருங்கள், நல்லா முரட்டு காளை, நல்லா காது நல்லா வெட்டாத சூப்பர் காளை. அப்புறம் பால் மாடு தான் இங்கே அதிகமாக கிடந்துச்சு. இது வந்து வண்டி காளை. இந்த இது வந்து பசு மாடு, நல்ல பசுவு, நல்ல தலை, சூப்பராக இருந்துச்சு மாடு. நாட்டு மாடு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக தான் கிடக்கும். பசு மாடு, நாட்டு பசு மாடு வந்து இந்த இடத்துல அதிகமாக தான் கிடக்கும். நிறையா மாடு வந்துருக்கும். இங்கே பாருங்க கண்டு மாடுலாம் கிடந்துச்சு. மாடு ரொம்ப உடஞ்சிருச்சு, மாட்டில் ஒன்றுமே இல்லை. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இந்த கருப்பு மாடு நல்லாயிருக்கு. முகப்பட்டா போட்டிருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு வந்து கொம்பு மட்டும் கொஞ்சம் கனம் பத்தாத மாடு. மற்றபடி உயரம் எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. நல்லாயிருக்கு மாடு.
இங்கே இருக்க எல்லா மாடுமே வியாபாரத்துக்கு தான் போகும். ஒன்று கடைக்கு போகும். நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு கடைக்கு வாங்கி கட்டிட்டாங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்டாங்க. நீங்கள் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் லாபம் கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க தோதே அந்த தோதில் தான் வாங்குவாங்க. இப்போ அவங்க உரிச்சு போட்டால் ஒரு மூணாயிரம் நாலாயிரம் லாபம் கிடைக்கிற மாதிரி தான் வாங்குவாங்க மாடை. அப்படின்றப்ப ஆயிரம் ரெண்டாயிரம் லாபத்துக்கெல்லாம் தர மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல அதுக்கு ஈடு கட்டுறாப்புல நீங்கள் காசு கொடுத்தா தான் தருவாங்க. இது நீங்கள் எங்கே வேணாலும் போய் யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க, இதுதான் உண்மை. அந்த காலங்கண்டு ரொம்ப வேகமாக இருந்துச்சு இந்த கருப்பு கண்டு. ஆனால் என்ன கொம்பு சின்ன கொம்பு, மற்றபடி மாலை கட்டி அவுத்தா நல்ல டிசைனாக சூப்பராக இருக்கும். மாடு சரியான வேகத்தில் சட்டுன்னு வெளியேறிடும். இந்த இந்த மாடு உள்ளே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அதுவுமே வந்து கட்டிட்டாங்க. இந்த காளை வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாத ஒரு காளை. காது வெட்டாத காளை, நல்ல உயரம் இருந்துச்சு, நல்ல உடம்பு இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. திமில் சைஸ் இருந்துச்சு, வடிவாக இருந்துச்சு, தலை கொஞ்சம் வீக்கம். இது வந்து இந்த காங்கேயம் அந்த மாதிரி மாடுகளில் போட்டு உடைக்கும் போது தான் அப்படி காளையை பிறக்கும். இது வந்து பூர்ணி மாடு தலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஏதாவது ஒரு மாட்டில் பூர்ணி மாடு விழுந்திருக்கும். அது ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு அப்படியே இந்த மாதிரி அந்த வகையறபடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி பூர்ணி காளை விழுந்திருந்தாலுமே அந்த அந்த ஜீன் மூலமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த மாதிரி நல்ல எடையாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோ எடை இருக்கும்போது இந்த மாதிரி வியாபாரிங்க தான் வாங்குவாங்க. ஏன்னா விலை அதிகமாக கொடுத்து வாங்குவாங்க. இந்த இந்த கன்று வந்து ரெண்டு பல்லு போட்டிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி போட்டிருந்துச்சுன்னா அது வேஸ்ட்டு. இந்த கண் இந்த உயரம்லாம் இருந்தால் வாங்கலாம். யார் வாங்கலாம்னா இந்த குட்டை மாடு வச்சு ஓட்டுறவங்க மட்டும்தான் வாங்க முடியும். மற்றபடி பெரிய மாடு வச்சு எதிர்பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரி உயரம் இருக்கிறதெல்லாம் வாங்க மாட்டாங்க. நான் ஆனால் நிறையா இது பார்த்துட்டேன். முக்கால்வாசி இன்றைக்கி கிடைக்கிற மாடு எல்லாமே குட்டை குட்டையாக தான் இருக்குது. இந்த அந்த மாடெலாம் ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு இருந்தால் வாங்கலான்ற மாதிரி மைண்டில் இருந்தேன். விலை கம்மியாக தானே சொல்லுவாங்க, ஏன்னா வட வடன்னு கிடக்குன்னு பார்த்தா அதெல்லாம் பல்லு சேர்ந்த மாடு. இது ஏன்னா இது ஒரு உயரமே கிடையாது. அதெல்லாம் பல்லு சேர்ந்துருச்சுன்னா அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி இன்றைக்கி நிறையா இது வந்து அழிச்சிட்டாங்க. உயரமாக இருக்க மாடுகளே அழித்து பூரா உடச்சி உடச்சி அங்கிட்டு இங்கிட்டு உடச்சி, அதுவும் இல்லாமல் நிறையா மாடு அந்த கறிக்கும் போகுதா, அதனால் நிறையா மாடு அப்படி கறிக்கு போகிறனால உயரமாக இருக்க மாடுகளே குறைஞ்சி போச்சு. அந்தளவுக்கு ஆயிடுச்சு எல்லாமே. அப்புறம் சரின்ட்டு கடைசியாக பால் மாடுகளுக்குள்ளே வந்து எடுப்போம் அப்படின்ட்டு இந்த இது பூராமே நாட்டு மாடு இங்கே பூரா பசு மாடுலாம் நிறையா கட்டி போட்டுருப்பாங்க. வந்து பார்க்க வந்தப்போ அங்கேயுமே காளைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. பெரிய அளவில் பசு மாடு எதுவுமே இல்லை. அதனால் காளைகளை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த இதெல்லாம் கரிஞ்ச எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கொம்பு டிசைன் கொம்பு. மாடு கட்டை மாடு தான், ரொம்ப உயரம்லாம் வராது. இதுக்கு மேலே உயரம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த இதுவுமே குட்டை தான். என்றைக்குமே ஒரு மஞ்சட்டு மாடை பொறுத்த வரைக்கும் திமில் வந்து வடிவம் வந்துருச்சுன்னா அதுக்கு மேலே உயரம் வரவே வராது. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க, அது இல்லைன்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி இந்த கிட மாடுகளை பொறுத்த வரைக்கும் வளர்ந்துக்கிட்டே பல் போடும், அப்படி இல்லைன்னா பல் மொத்தம் எட்டு பல்லும் சேர்ந்ததுக்கப்புறம் வளரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா சொல்கிறது. மாடு ரெண்டு பல்லு தான் அதோட தலையெழுத்து. ரெண்டு பல்லு நாலு பல்லுலேயே அதோட முழு உயரமே வந்துடும். அதுக்கு மேலே உயரம் வர்றதுக்கு அருந்தலை ஒரு ஒரு இன்ச்சு வேணால் வரும், அதுக்கு மேலே ரொம்பலாம் உயரம்லாம் வராது.
உடல் விரியத்தான் செய்யும். அடுத்து சரின்ட்டு இந்த மாதிரி மேலே ஏறி எடுப்போம்னு எடுத்தேன். சந்தை முடிஞ்சிச்சு, நம்மளும் கிளம்புற டைம் வந்துருச்சு. நல்லா மேலேருந்து எடுக்கவும் நல்லா தான் இருந்துச்சு. எல்லா மாடுமே கலைஞ்சு போகுது பார்த்தீங்களா. புறத்தி வண்டியில் ஏற்றி லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மாடுமே கிளம்பிருச்சு. சந்தை இப்போ வந்து இந்த சந்தை வந்து அடுத்த நாள் காலைல வரைக்கும் நடக்கும். ஆனால் இந்த சனிக்கிழமை காலையில் தான் நல்லா ரொம்ப வேகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து சும்மா என்னத்தையாவது ஒன்று ரெண்டு வந்து நிற்கும்னு வைங்களேன். அது யாராவது லோக்கலில் இருக்கவங்க வந்து விற்றுட்டு வாங்கிட்டு போகிறதுக்காக தான் வருவாங்க. இந்த மாடு வண்டி மாடு நல்ல உயரம், காலை ஒரு மாதிரி மடக்கி வச்சுருந்துச்சி. என்னன்னு தெரில, அங்கே யாரும் பாட்டில் இது போட்டு காலில் எதுவும் குத்திருச்சா என்னன்னு தெரில. ஏன்னா குப்பையாக தான் இருந்துச்சு இந்த இடம் ஃபுல்லாகவே. இப்போ இந்த மாடு கட்டியிருக்கிறது எல்லாமே ஒவ்வொரு தாம்புன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒவ்வொருத்தவங்களும் குத்தகைக்கு விட்டுருவாங்க. இப்போ இந்த தாம்பு உனக்கு, இந்த தாம்பு உனக்குன்ற மாதிரி குத்தகைக்கு எடுத்துருவாங்க. எடுத்துட்டு இவங்க வாங்குகிற மாடை பூரா அவங்க தாம்பில் கட்டிக்குவாங்க. அவங்க மாடை அவங்க வாங்குகிற மாடை பூராமே அவங்களோட தாம்பு எங்கே இருக்கோ அங்கே போய் கட்டிக்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த இந்த மாடு கண்டு மாடு இருந்துச்சு. இதோட அவ்வளோதான். அடுத்து இந்த நான் அப்போ சொன்னேன்ல ஒரு கண்டு ரெண்டு பல்லு கண்டுன்னு சொல்லி, இதை வந்து கொடுக்காம நிப்பாட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னென்னு கேட்டேன். தம்பி இருபத்தஞ்சி ரூபா நான் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து பதினேழு ரூபா வரைக்கும் மதித்தேன். நம்ம டீமில் கேட்டதுக்கு பதினஞ்சு ரூபா தாண்டா அதிகபட்சம், உயரம் வராத கண்டு பல்லு போட்டுருச்சான்னு கேட்டாங்க. ரெண்டு பல்லு அப்படின்னேன். பல்லு போடலன்னா அந்த உயரம் வாங்கலாம், பல்லு போட்டுருச்சுன்றப்போ இதுக்கு வந்து விலை அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து பார்த்தா அந்த அண்ணன் அதெல்லாம் நான் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு ஏற்றிட்டு போயிட்டாங்க. அது வந்து உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நிறைய பேர் கறிக்கு மாடு கொடுக்குறப்ப அந்த அண்ணன் வந்து வீட்டுக்கு நான் கொண்டு போகிறேன்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. உண்மையிலே நல்ல விஷயந்தான் அது. கடைசி இந்த இந்த மாடு ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தா கடைசி நம்ம கிளம்பும்போது உள்ளே இழுத்துட்டு போனாங்க. என்ன கதையாச்சுன்னு தெரில.